ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. Welcome my channel. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்போவுமே உங்கள் உடம்பையும் மனதையும் ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம அதாவது பொடுகு அதிகமாக இருக்குது, முடி ரொம்ப கொட்டுது அப்படின்றவங்களுக்கு 3 விஷயத்தை கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணுங்க. ரொம்ப உடம்போட ஹீட் அதிகமாகக்கூடாது, அண்ட் ஓவர் ஸ்ட்ரெஸ், ரொம்ப வந்து டென்ஷன் ஆகுறது, அந்த மாதிரிலாம் முடிஞ்சவரும் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து உங்கள் ஏரியாவில் உங்கள் வீட்டில் வந்து வாட்டர் வந்து ரொம்ப சால்டு வாட்டர் வருதுன்றதை கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சால்டு வாட்டர் உப்பு தண்ணி வந்தாலும் முடியல சேரும்போது கண்டிப்பாக வந்து முடி ரொம்பவே கொட்டுங்க. அது ரொம்ப ரொம்ப நிறைய இந்த ஹாஸ்டலில் படிக்கிற பொண்ணுங்களுக்குலாம் முடி அதிகமாக கொட்டும். அதுக்கு மெயின் காரணம் என்னென்னா அவங்களுக்கு தண்ணி சேஞ்சஸ் தான். வீட்டுக்கு போகும்போது ஒரு தண்ணியில் குளிப்பாங்க, அதே மாதிரி ஹாஸ்டலுக்கு வந்தோன்னே ஒரு தண்ணியில் வந்து குளிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து தண்ணியோடைய சேஞ்சஸ் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து நிறைய பேருக்கு வந்து ஹேர் ஃபால் வந்து அதிகமாகவே ஆகும். ஸோ இதை வந்து நம்ம எப்போயுமே ஞாபகம் வச்சுக்கணுங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம மெயினாக வாரத்தில் ஒரு ஒன் டைம் ஆச்சும் ஹேர் ஆயில் அப்ளை பண்ணணும். ஹேர் பேக் அப்ளை பண்ணுறது ரொம்ப நல்லது. அண்ட் ஹெல்த்தி ஃபுட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம ஈஸியாக இது வந்து ஹாஸ்டலில் இருக்கும்போது நம்ம அழகாக வந்து ரெடி பண்ணி போட்டுக்கலாங்க. ஹாஸ்டலில் இருக்கிற பொண்ணுங்களுக்கு எப்படி ரெடி பண்ணுன்றதை நான் சொல்கிறேன் ஃபைனலாக. பட் வீட்டில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், வெந்தயம் வந்து ஃபெனுக்ரிக் சீட் தெரியும் எல்லா பேருக்குமே. அது வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறது ஒரு 10 ஸ்பூன் எடுத்து என்ன பண்ணுங்கள், பிஃபோர் நைட்டு நீங்கள் நெக்ஸ்ட் டே வந்து ஹேர் பேக் பண்ண போகிறீங்க அப்படின்னா பிஃபோர் நைட் நல்லா லைட்டாக ஃபர்ஸ்ட்டு வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ரைஸ் வாட்டரில் நல்லா பியூர் வாட்டரில் நல்லா ஊற வச்சுடுங்க, ஓகேங்களா? நம்ம அரிசி கழிஞ்ச தண்ணின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த தண்ணியில் வச்சு ஊற வச்சுட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் சூப்பராக நல்லா வந்து ஊறி இருக்குங்க. அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இஞ்சி சாறு, இஞ்சி வந்து மேல் தோல்லாம் சீவிட்டு இல்லை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா மிக்சியில் போட்டு நல்லா அந்த சாறு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து ஒரு 2 ஸ்பூன் போதும், இவ்வளோ தாங்க, எக்ஸ்ட்ராலாம் எதுவுமே தேவை கிடையாது. ஸோ நல்லா அந்த ஏன்னா நம்ம அதை ஆட் பண்ணிக்கிற ரைஸ் தண்ணின்றது இன்னும் நல்லா ஹெல்த் இருக்கும் முடிக்கு. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஒரு பேஸ்ட் கண்ணட்டில் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணால் ரொம்ப வலிஞ்சிட்டு போகக்கூடாது. ஓரளவுக்கு வந்து திக்காக மீடியமாக இருக்கணும். உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கணும். ஸோ உங்களுக்கு ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது கரெக்டாக நிற்கிற மாதிரி, ஓகேங்களா? கீழே ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் ஹேரில் வந்து கரெக்டாக வந்து ஒட்டாது. ஸோ அந்த லெவலில் நீங்கள் பார்த்துக்கோங்க. மற்றபடி நல்லா வந்து சாஃப்டாக நல்லா ஸ்மூத்தாக வந்து நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே வந்து ஹேர் பேக் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் பிஃபோர் நைட்டு வந்து ஃபுல்லாக ஹேர் ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஹேர் பேக் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா எண்ணெய் வச்சுக்கோங்க தலையில். அதுக்கப்புறமா இந்த வெந்தயம் ப்ளஸ் இஞ்சி சாறுடைய ஹேர் பேக் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கங்க. ஏன்னா இந்த இஞ்சி சாறில் நிறைய vitamins and minerals, fatty acid எல்லாமே இருக்குது. ஸோ இந்த 2 பொருளுமே வெந்தயம் சரி இஞ்சி சாறும் சரிங்க, நம்முடைய ஹேர் க்ரோத்தை நல்லா ஸ்டிமுலேட் பண்ணும். சூப்பராக நல்லா பிளட் சர்க்குலேஷன்ஸ் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுங்க. நம்முடைய ஹேர் ஃபாலிகல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதாவது முடியுடைய வேர் கால்களை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும், ஓகேங்களா? ஸோ அதுதான் மெயின் இம்பார்ட்டன்ட் இந்த 2 பொருட்களுடைய வேலைகளுமே, சரிங்களா? அதே மாதிரி வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்பு வந்து நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்படின்னும் போது நம்ம உடம்பு வந்து நல்லா கரெக்டாக மெயின்டைன் ஆகும் ஹீட் லெவலு. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களா இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஈவினிங் டைம் வந்து இந்த மாதிரி ஹேர் பேக் வந்து போடக்கூடாது.
மார்னிங், ஆஃப்டர்நூன் அந்த மாதிரி டைம் தான் போடணும். ரொம்ப நேரம் தலையில் வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. மோஸ்ட்லி ஒரு 20 மினிட்ஸ் அந்த மாதிரி நீங்கள் வந்து ஹேர் பேக் வந்து லைட்டாக அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஹேர் பேக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஹேர் பேக் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து நார்மல் வாட்டரை வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து ஷாம்போ அல்லது ஷியக்காவோ போட்டு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, டபுள் நான் சொன்ன மாதிரி வாட்டரில் ஷாம்பை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். அப்படி டைரெக்டாக வந்து அப்ளை பண்ணக்கூடாது. அப்படி பண்ணிங்கன்னா முடி வந்து ரொம்ப கொட்டும். ஸோ அதை கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கிறோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா சூப்பராக நல்லா வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட்டு வந்து முடி கொட்டுறதையும் டேண்ட்ரஃபையும் சூப்பராக ப்ரிவென்ட் பண்ணலாங்க. இந்த இஞ்சி சாறு வந்து நம்ம டேண்ட்ரஃப் வர்றதை அவ்வளோ அழகாக வந்து க்யூர் பண்ணும். ஸோ ஜென்ஸாக இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி லேடிஸாக இருந்தாலும் இந்த டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்குது. ஏன்னா நீங்கள் இஞ்சி சாருக்கும் வெந்தயத்துக்கும் ரொம்பலாம் செலவு பண்ண அவசியம் கிடையாது. நம்ம நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற எடுத்து வாரத்துக்கு ஒரு 2 டைம் யூஸ் பண்ண போகிறோம், அவ்வளோதாங்க. ஏன்னா இஞ்சி சாறு வந்து இன்னொன்று ரொம்ப அதிகமாகவும் சேர்த்துடக்கூடாது. ஜஸ்ட் நீங்கள் வெந்தயம் வந்து இந்த குவான்டிட்டியில் எடுத்துக்கோங்க. அதே சேமில் வந்து இஞ்சி வந்து நான் சொன்ன மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக இஞ்சி வந்து சேர்க்கக்கூடாது, அதை ஞாபகம் வச்சுக்கணும், சரிங்களா? ஸோ இவ்வளோ தாங்க. இந்த டிப்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அண்ட் ஹாஸ்டலில் இருக்கிற பொண்ணுங்களுக்கு நான் சொன்ன மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இஞ்சி வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் வெந்தயம் வந்து நீங்கள் வீட்டிலேருந்து பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க, சரிங்களா? பொடியாக வந்து நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்து வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் இஞ்சி சாறு வந்து ஈஸியாக அழகாக ஒரு சின்ன கல் மாதிரி வச்சு அந்த நீங்கள் இல்லைன்னா மிக்சி யூஸ் பண்ணால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஹாஸ்டல் நிறைய ஹாஸ்டலில் இப்போலாம் அந்த அவைலபிள் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது 2 பொருள் எடுத்து வந்து நீங்கள் அழகாக ஹாஸ்டல்லையும் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ எப்போயுமே ஹேர் ஃபாலையும் டேண்ட்ரஃபையும் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ரெடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நல்ல முடியுடைய வளர்ச்சி நல்லா திக்காகவும் லாங்காகவும் கண்டிப்பாக வளருங்க. ஸோ இந்த வெந்தயம் வந்து யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து முடி வந்து நல்லா சாஃப்ட் அண்ட் சில்கியாக இருக்கும். நல்லா நம்முடைய முடியுடைய அடர்த்தியை வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், சரிங்களா? ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்கள், ஓகேங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே யூஸ் பண்ண நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய ஹெல்த் அண்ட் பியூட்டி டிப்ஸ் கொடுத்துட்ருக்கோம், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ எனக்கு வந்து இந்த மாதிரிலாம் வீடியோ எடுத்து போடணும்னு ஆசை தான். பட் எனக்கு வந்து டைம் பத்தாது, ஓகேங்களா? ஸோ அதனால தான் முடிஞ்சாலும் அது போடலை. இருந்தாலும் எனக்கு டைம் கிடைக்கும்போது நான் கண்டிப்பாக வந்து ஹேர் பேக் வந்து டேரெக்டாக ரெடி பண்ணி நான் வந்து என் ஹேரில் வந்து அப்ளை பண்ணுறதை கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ சேனலில் நிறைய வீடியோவில் போட்டிருக்கோம். அப்படி வேணுன்றவங்க கண்டிப்பாக நம்ம சேனல் நேம் வந்து Optical &Health Vlogsனு டைப் பண்ணிங்கன்னா வரும். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தனி கண்டிப்பாக பாருங்கள் friends. So thank you friends, thank you for வாட்சிங். நன்றி.